ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. என் அன்பு மிதுன ராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பதை உன் தாயானவள் கணித்துவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பிரகாசமான மாதமாக திகழப்போகின்றது. தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். நேர்மறையான கண்ணோட்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். நோய்கள், மனக்கவலைகள் அதிகம் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். அதே சமயம் வீண் விரயமும் ஏற்படும். தொழிலில் அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்யும் இடத்தில் திறமையையும் மதிப்பும் உங்களுக்கு அதிகரிக்க நேரிடும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு விநாயக பெருமானை வழிபட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்து உள்ளார். இதன் விளைவாக உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகும் சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்களையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை 7ஆம் தேதி அன்று மாலை 4:15 மணிக்கு பெயர்ச்சி செய்திருக்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களை தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அடைவதில் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பொழுதும் அவர்களுக்கு வெற்றி ஒன்றே சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சுக்கிரன் கிரகமானது ராகு மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரக பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம்.
உடல்நல பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுவே சுக்கிரனின் பொதுவான பலன்களாக இருக்கின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இந்த பெயர்ச்சியின் போது உங்களின் 2ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கடகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் பிள்ளைகளின் ஆதரவை உங்களுக்கு பெற்றுத்தரும். நீங்கள் பயணம் செய்ய வேண்டி இருக்கும். அதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிப்பதையும் காணலாம். நீங்கள் ஒரு புதிய வேலையை பெற வாய்ப்பு உள்ளது மற்றும் அத்தகைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியையும் தரும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் கணிசமான லாபத்தையே பெறுவீர்கள். நீங்கள் நல்ல நிதி ஆதாயங்களையும் பெறுவீர்கள் மற்றும் பங்குகள் போன்றவற்றில் லாபம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையாக பேசுவதை காண்பீர்கள். இது உங்கள் உறவை மேம்படுத்தி வலுப்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் மற்றும் பெரிய உடல்நல பிரச்சனைகள் என்பது இந்த மாதத்தில் எதுவும் இருக்காது. எனினும் மிதுன ராசிக்காரர்களே, ஓம் புதாய நம என்ற மந்திரத்தை தினமும் 41 முறை உச்சரித்து கொண்டு உங்களது குலதெய்வ வழிபாட்டை விடாமல் பின்தொடர்ந்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கான நல்ல பலன்கள் அனைத்தும் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமின்றி இந்த ஜூலை 11ஆம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் உதயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் உள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை 11 இரவு 7:59 மணிக்கு கடகராசியில் உதயமாகி இருக்கிறார். சுக்கிரன் வளர்ச்சியால் ஜாதகக்காரர்களுக்கு பொதுவாக சுப மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உள்ளன மற்றும் திருமணம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கும். கடக ராசியில் சுக்கிரன் உதயமானது காதல் வகையில் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் அமைவதை குறிக்கின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். உங்களின் 2ஆம் வீட்டில் இந்த உதயத்தின் போது உதிக்கப் போகிறார். குடும்பத்தில் கவனம் செலுத்துவதை நீங்கள் காணலாம். நீங்கள் கௌரவம் மற்றும் மூத்தவர்களிடம் இருந்து அங்கீகாரத்துடன் வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்கள் போட்டியாளர்களை வெல்வீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்திற்கு நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வருவதில் வெற்றி பெறுவீர்கள்.
உங்கள் சேமிப்பு திறன் அதிகரிக்கும் மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். கடக ராசியில் சுக்கிரன் உதயம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் அதிக ஆற்றலுடன் சிறப்பாக இருக்கும். எனவே மிதுன ராசிக்கார பிள்ளைகளே, தினமும் விஷ்ணு ஸ்தோத்திரத்தை நீங்கள் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும்.
என் அன்பு பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும்.
நீ நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. பஞ்சமி நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. பஞ்சமி நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. பஞ்சமி நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. பஞ்சமி நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி.